எல்லாருக்குமே இனிமையான சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சில நாடுகளில் சித்திரை புத்தாண்டை வந்து சிலர் கொண்டாடி முடிச்சிருப்பீங்க. இன்னும் சில நாடுகளில் இப்போவும் கூட குடும்பத்தோட பலர் புத்தாண்டை வந்து கொண்டாடி கொண்டிருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எப்போவுமே ஒரு கொண்டாட்டம் இல்லாட்டி பண்டிகைகள்ன்றது நமக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியது. இந்த புது வருஷமும் உங்களுக்கு ஒரு புது உத்வேகத்தை தந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். என்ன செய்திகளை பார்க்குற நேரத்தில் பிள்ளையான் சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் இப்போ தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற நிலையிலையும் அவர் வந்து சந்திக்கிறதுக்கு சில நபர்கள், முக்கியஸ்தர்கள் முயற்சி எடுக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இன்னைக்கு காலையில் பேசப்பட்டிருந்தாலும் கூட உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள்னு சொல்லி ஆரம்பத்தில் வெளிவந்து இப்போ அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சில நபர்களை சந்திக்கிறதுக்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. சுரேஷ் சலைவும் சந்திக்க இருக்கிறார் என்ற ஒரு ரகசியமான தகவல் கசிஞ்சிருக்கிறதும் முக்கியமானது. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு இப்போ 90 நாட்கள் 3 மாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியில அதுக்கான உத்தரவுலையும் கையொப்பமிட்டிருந்தார். இவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம் ஏற்கனவே சொல்லப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தினுடைய கடத்தல் சம்பவம்ன்றது. அதுக்கு பிறகு ஈஸ்டர் தாக்குதல் பற்றின விசாரணைகளும் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் சில நபர்கள் வந்து பிள்ளையான சந்திக்கிறதுக்கான முயற்சியில தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு நபர் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. ஆரம்பத்தில் உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்றது இப்ப உறுதியாகி இருக்கு. ஆனால் ரணில் விக்ரமசிங்க இதுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலையும் சொல்லல, மறுப்பும் தெரிவிக்கல. நான் அனுமதி கேட்டேன் என்ற கருத்தையும் அவர் எங்குமே பதிவு செய்யல. தன்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய மொபைல் போனை வந்து அந்த பாதுகாப்பு அதிகாரிக்கு கொடுத்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவினுடைய தொலைபேசி இலக்கத்திலிருந்து சில ஊடகங்கள்ல அவருடைய இலக்கமும் போடப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. 0777 என்று ஆரம்பிக்கிற அந்த தொலைபேசி இலக்கத்திலிருந்து தன்னுடைய தனிப்பட்ட மொபைல் போன்ல இருந்து ரணில் விக்ரமசிங்க போன் பண்ணி இருக்கிறார் என்று சொல்லி காட்டுறதுக்காக சில ஊடகங்கள்ல அந்த போன் நம்பர் கூட போடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஃபுல்லா இல்ல, ஒரு சில இலக்கங்கள் போடப்பட்டிருந்தது. அந்த மாதிரி தன்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தருக்கு மொபைல் போனை கொடுத்து சிஐடியினுடைய ஒரு அதிகாரியா இருக்கிற பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சம்பவத்தோட விசாரணையோட தொடர்பு பட்டிருக்கிற ஒரு அதிகாரியை வந்து இவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். பக்கத்துல ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார். பிள்ளையானோட கதைக்கிறதுக்கு அனுமதி வேணும் சொல்லி கேட்டதும் அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறார், அப்படியெல்லாம் கதைக்க முடியாது, தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரோட எப்படி போன்ல கதைக்க முடியும், இது சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயற்பாடுன்னு சொல்லி உடனடியாகவே அந்த சிஐடியினுடைய அதிகாரி மறுப்பு தெரிவித்தது மட்டும் கிடையாது, சிஐடியில இருக்கிற கடமை நேரத்தில் ஏதாவது நடந்தா இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க எழுதுறதுக்கான ஒரு குறிப்பு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்திலையும் இந்த விஷயத்தை வந்து அந்த அதிகாரி எழுதி வச்சிருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய அதிகாரி வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான ஒரு அனுமதியை கேட்டிருந்தார். அதுக்கு நான் மறுப்பு தெரிவிச்சிருந்தேன் என்ற விஷயத்தை அந்த குறிப்பேட்டிலையும் அந்த அதிகாரி வந்து எழுதி வச்சிருக்கிறார். இதை பற்றியும் சிஐடி ஒரு விசாரணை ஆரம்பிக்க இருக்கு என்ற தகவல் வந்து ஊடகங்கள்ல பேசப்படுது. ஏற்கனவே பட்டலந்த விவகாரத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ரணில் விக்ரமசிங்கே எதிர்நோக்கி இருக்கிறார். சில நாட்களுக்கு முதல்ல உவ மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது.
அவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு நான் தான் காரணம், அவர் குற்றவாளி கிடையாது என்ற மாதிரி நியாயப்படுத்துற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதுலயும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. இப்ப பிள்ளையான சந்திக்கிறதுக்கான முயற்சி என்றதும் கடுமையான ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்று சொன்னா பொதுவாகவே ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்த வரைக்கும் பிள்ளையானோட சிவனேசதுரை சந்திரகாந்தனோட நெருக்கமான நேரடியான கொடுக்கல் வாங்கல்ல ராஜபக்ச தரப்பு மாதிரி ஈடுபட்ட ஒரு நபர் கிடையாது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் அதுவும் குறிப்பா ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற பின்புலத்தில் எதுக்காக ரணில் விக்ரமசிங்க பிள்ளையான சந்திக்கிறதுக்கு அனுமதி கோரியிருக்கிறார் என்ற கேள்வியை வந்து பல நபர்களும் முன்வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஒரு சட்டத்தரணி வந்து சூலா அதிகாரின்னு சொல்லப்படுற சட்டத்தரணி ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறார். அவர் சொல்ற விஷயம் என்ன சொன்னா, ராஜபக்சக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் ரணில் ராஜபக்ச பிள்ளையான சந்திக்கிறதுக்கு அனுமதி கோரி இருக்கிறார். இந்த தாக்குதல் விசாரணையை மழுங்கடிக்கிறதுக்கு இப்பவும் கூட அவரால் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து சுமத்தப்படுது. அந்த சட்டத்தரணி சூலா அதிகாரி முன்வைக்கிற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் பிள்ளையான சந்திக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்ற ஒரு ரகசியமான தகவல் கசிஞ்சிருக்கு. அதுக்கு அனுமதி கொடுக்கப்படுமா இல்லையான்றது தெரியாது. அரசாங்கம் இதை முக்கியமா கையாள வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கு என்ற மாதிரியான விமர்சனத்தை கூட அந்த நபர் முன் வச்சிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. என்னன்னு சொன்னா, SIS அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் இந்த தாக்குதலோட நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். பிள்ளையான் தரப்பு அவருக்கு தாக்குதல்தாரிகளை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்ததுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து சுமத்தப்பட்டிருந்தது. சுரேஷ் சலை மேல அந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இப்ப சுரேஷ் சலைவும் கூட பிள்ளையான சந்திக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றது இந்த மாதிரி ரகசியமாக கசிஞ்சிருக்கிற ஒரு விஷயம். எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. மூன்றாவது நபர் தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிவித்ரு ஹெல உறுமய கட்சியினுடைய தலைவர் உதய பிரபாத் கம்மன்பில. இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான எந்த ஒரு சின்ன தகவல் வந்தாலும் உதய கம்மன்பிலவினுடைய பேரை நாங்க உச்சரிக்க வேண்டியிருக்கும். அவர் வெளியில வந்து ஏதாவது ஒரு கருத்தை வளமையாவே சொல்லுவார். குறிப்பா இதுக்கு முதல்லையும் இந்த நபர்கள் மேல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த தருணத்திலேயும் சுரேஷ் சலை மேல குற்றம் சாட்டப்பட்ட சந்தர்ப்பத்திலேயும் அந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்லி வேறொரு அறிக்கையை கொண்டு வந்து வேற விதமான கருத்துக்களையும் உதய கம்மன்பில சில நாட்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தார். இப்ப பிள்ளையான சந்திக்கிறதுக்கு அனுமதி தேவைன்னு சொல்லி சிஐடியினுடைய பணிப்பாளருக்கு உதய கம்மன்பில ஒரு இமெயில மின்னஞ்சல் அனுப்பி வச்சிருக்கிறார் என்ற தகவலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு அரசியல்வாதி என்ற அடிப்படையில் கிடையாது, பிள்ளையானுடைய சட்டத்தரணி நான் தான் சொல்லி உதய கம்மன்பில வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அந்த அனுமதி கேட்டதுக்கான ஒரு காரணமா சொல்லப்படுறதும் கூட அவருடைய சட்டத்தரணி பதவி என்றது. சாதாரண நபர்கள் அரசியல்வாதிகள் சந்திக்கிறதுக்கான அனுமதி வந்து கொடுக்கப்படாது என்று சொன்னா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே 90 நாட்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். DO என்ற அடிப்படையில் டிடென்ஷன் ஆர்டர் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் சாதாரண நபர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு நபரை சந்திக்க முடியாது. ஆனா ஒரு சட்டத்தரணி வந்து தன்னுடைய சேவை பெறுநர் என்ற அடிப்படையில் இந்த மாதிரியான நபர்களை சந்திக்கிறதுக்கு சில நேரங்களில் அனுமதி கொடுக்கப்படலாம்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அந்த அடிப்படையில் அனுமதி கோரியிருக்கலாம் என்ற மாதிரியும் இதை நாங்க பார்க்க முடியும். இப்ப கம்மன் பிலவினுடைய இந்த கோரிக்கைன்றதும் நான் ஒரு சட்டத்தரணி, அவரோட சில விஷயங்களை கலந்துரையாட வேண்டியிருக்கு என்ற அடிப்படையில் கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார். பிள்ளையான்ட்டு அதிகாரிகள் கேட்டிருக்கிறாங்க, இவர் உங்களுடைய சட்டத்தரணி தானன்றதும் சந்திக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்கள என்று கேட்டதுமே கூட அவர் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகு இதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் உறுதி செய்திருக்கிறார். ஆனா இதுக்கு முதல்ல எல்லாம் உதயகமன் பிளவை பொறுத்த வரைக்கும் பிள்ளையான் சார்பா எந்த ஒரு வழக்கிலையும் முன்னிலையானார் என்று சொல்லி எந்த ஒரு இடத்திலையும் பதிவுகள் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா உதயகமன் பிளவுக்கு அதீதமான ஒரு ஈடுபாடு எப்பவுமே இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்றது நமக்கு தெரியாது. அந்த அடிப்படையில இப்ப பிள்ளையான்ட்ட ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வர்ற பின்புலத்துல தான் உதயகம்மன் பிள்ளை வந்து அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதி கோரி இருக்கிறார். அதுக்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரம் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறதும் கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனம் என்னன்னு சொன்னா, சில நாட்களுக்கு முதல்ல ருஷ்டி என்று சொல்லப்படுற ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கடுமையான ஒரு விமர்சனத்தை அரசாங்கத்தின் மேல அது ஏற்படுத்தி இருந்தது. அதை சமாளிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான சில நபர்களை அதே சட்டத்தின் கீழே கைது செய்யறதுக்கு, என்ன சொன்னா பயங்கரவாத தடை சட்டம் நாட்டில் இருக்க வேண்டியது கட்டாயமானது என்று சொல்லி காட்டுறதுக்காகத்தான் இந்த மாதிரியான கைதுகளும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே முன்னெடுக்கப்படுது என்ற மாதிரியான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அப்படியா இருந்தாலும் நீதி அமைச்சால வந்து ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவினுடைய முதலாவது கூட்டம் இந்த மாதத்துல நடத்தப்பட்டிருந்தது. மே மாதத்துல பொதுமக்களினுடைய கருத்துக்களை இந்த குழு கேட்டறியும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இலங்கையில் இருக்கிற சிவில் அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிற பொதுமக்கள்கிட்ட இருந்தும் கருத்துக்கள் கேட்கப்படும். அதுக்கு பிறகு ஒரு பரிந்துரையை இந்த குழு சமர்ப்பிக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுவோம். ஆனால் இந்த மாதிரியான குழுவை நியமிக்க வேண்டியது கட்டாயமானது. அந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு கருத்து நீதியமைச்சராலையும் சொல்லப்பட்டிருக்கு. பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் நேற்று முந்தினால் ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போதும் எங்களுடைய வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுவோம், பயங்கரவாத தடை சட்டம் கட்டாயம் நீக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியை வந்து திரும்ப கொடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்றது இந்த நபர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும், இந்த நபர்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்றது கிடையாது. அரசாங்கத்தினுடைய எதிர்க்கட்சியில் இருந்த சந்தர்ப்பத்தில் வந்து தேர்தல் வாக்குறுதியும் கூட இதுதான், பயங்கரவாத தடை சட்டம் முற்றும் முழுதா நீக்கப்படும் என்ற வாக்குறுதியோட தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல மேனிஃபெஸ்டோல அதை குறிப்பிட்டதான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருந்தது. இப்போ ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கு. அந்த குழுவினுடைய பரிந்துரைக்கமே நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்க முடியுது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.